XL 100 FI model. இப்போ இதில் உள்ளது பார்த்தீங்கன்னா பழைய கேம் சாஃப்ட்டு. ஏன்னா இதில் கேம் சாஃப்ட்டு ரேக்கராம கம்பல்சரி மாற்றிடுவேன். இப்போ இந்த வண்டியில் ஒரு சிறிய, இந்த புதுசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய பிழை நடந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த பேரிங் வந்து பழைய கேம் சாஃப்ட்டில் இப்போ பேரிங் வந்து கரெக்டாக போயிருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டாப்பர் ஸ்க்ரூ, இந்த ஸ்டாப்பர் பிளேடை போட்டு டைட் பண்ணோம்னா இந்த ரொட்டேட்டர் இருக்குது. இதில் உள்ளது புது கேம் சாஃப்ட்டு. இது போட்டுட்டோம்னா இது என்ன ஆகுது, ஒரு எம்எம் கணக்கில் வெளியே இருக்குது. அப்போ இதில் இந்த கேம் சாஃப்ட்டில் எங்கே பிழை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இன்னர் பேரிங்கு, இந்த இன்னர் பேரிங்கு மேலே உள்ள இந்த ஸ்டெப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதையும் நான் மாட்டிட்டு பழசாக கழட்டிட்டு இப்போ நான் புதுசாக கழட்டி மாட்டிட்டு உங்களுக்கு இப்போ மாட்டி காமிக்கிறேன். இப்போ இது வந்து புது கேம் சாஃப்ட்டு. இதில் பாருங்கள், இது நல்லா உள்ளே புஷ் பண்ணியாச்சு. இந்த சைடில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து ஒரு 1 mm கணக்கில் வந்து இப்போ இது வந்து உள்ளே க்ளோஸ் ஆகலை. இப்போ இந்த அவுட்டரை பொறுத்த வரைக்கும் உள்ளே இப்போ இந்த பெரிய பேர் வந்து உள்ளே போயிடும். இது உள்ளே போய் அந்த ஸ்டெப்ஸு மாதிரி இருக்கிறது, இந்த ஸ்டெப்ஸு கொஞ்சம் உயரமாக இருக்கிறனால இது வந்து போகலை. இதை இப்போ உள்ள பிளேட்டை போட்டு லாக் பண்ணோம்னா அந்த கேம் வந்து ரொட்டேட் பண்ண முடியல. இது கம்பெனி ஓய் தான், இது ஒரிஜினல் தான் இது. ஏன்னா மாட்டும் போது சில வேலைகள்லாம் இப்படி பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த லேசாக தான் இந்த ஸ்டெப்பை கொஞ்சம் குறைக்கணும். இந்த கம்பெனி ஒரிஜினல் தான் இது. இப்போ இதுக்காக நம்ம கடைக்கு போய் அதை மாற்றுற நேரம் எடுக்கும். அதனால் நம்ம வந்து இந்த லேசாக ஃபைல் பண்ணிக்கிட்டு பண்ணிடலாம் அப்படின்னு.
லேசாக ஃபைல் பண்ணி இதை உள்ளே போட்டு இந்த ஸ்டாப்பர் பிளேட்டை போட்டு லாக் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஏன் இது மாதிரி போகிறோன்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே போட்டு அமுக்கிட்டு ரொட்டேஷன் முறை சரியில்லைன்னா சிக்கலாயிரும். அதனால் மாட்டும்போது ஒரு சில பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் தயார் பண்ணுறது பார்த்திங்கன்னா, கம்பெனியில் தயார் பண்ணுறது இல்லை, வெளி மார்க்கெட்டில் தயார் பண்ணி கம்பெனி கொடுக்குறாங்க. அதில் சிறு சிறு தவறு நடக்கும். அதை நம்ம தான் பார்த்து இதை நம்ம சரி பண்ணணும்.